இன்னைக்கு நாம 3 கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் saree collections, ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல என்ன ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? ஸ்பெஷல் இருக்குங்க. இதுல ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 3 கலெக்ஷன்ஸ், அதுவுமே ஒரு சூப்பரான ஆஃபரோட கொடுத்துட்டு இருக்கோங்க. சுங்குடி காட்டன் saree collections. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு 3 வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், தீபாவளி ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி இருக்கும். ஸோ இது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து ஜரி செக்குடு சாரி ஃபுல்லுமே இந்த கோல்டன் லைன்ல வந்து உங்களுக்கு குட்டி குட்டி செக்குடு டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இங்க பாருங்க, இதே கலர் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். பிங்க் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரா இருக்கு கலரு. நம்ம எல்லாத்துக்குமே பிங்க் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் இது கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. ஸோ பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில ஒரு 5 இன்ச் பார்டர். இந்த பார்டர்ல உருவம் மாறுங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த கோல்டன் ஜரியில பாத்தீங்கன்னா இந்த செக்குடு, இந்த பார்டர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுருங்காது. நீங்க வாஷ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு சேம் இது எப்படி இருக்கோ அதே சேம் இதுல தான் இருக்கும். உங்களுக்கு ஷிங்க் ஆகுறதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. நார்மல் வாஷே நீங்க பண்ணிக்கலாம், ஷாம்போ வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். மிஷின்ல மட்டும் போட வேண்டாம். ஸோ ஏன்னா இது ஜரி இல்லைங்களா, அது உங்களுக்கு இதாயிடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு, சீர் பல்லு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரி போட்டாலுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லாம தான் வரும். நம்ம சாய்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 99.9% பிளவுஸோட தான் நம்ம போட்டிருக்கோம். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அதுலயுமே உங்களுக்கு வித் பிளவுஸ் கொண்டு வந்திருந்தோம். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க வித் பிளவுஸ் வந்து வேற எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை, உங்ககிட்ட மட்டும் தான் கிடைக்குதுன்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து நீங்க சுங்குடி காட்டன் சாரியில கூட நம்ம வித் பிளவுஸ் கலெக்ஷன் மோஸ்ட்லி வந்துடும். ஏதோ ஒரு 1-2 ரேர் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நமக்கு பிளவுஸ் இல்லாம வரோங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ் 1 மீட்டர் வரும். சாரியில இருக்கிற பல்லு கலர்ல நம்ம பிளவுஸ் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. நல்லா உங்களுக்கு 1 மீட்டர் வருங்க. நீங்க தாராளமா ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே வந்து செக்குடு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் வருங்க. 1 மீட்டர் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதோட மார்க்கெட் ரேட் 1200க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம சாய் டெக்ஸ்ல சூப்பரான ஒரு ரேட்டோட கொடுக்க போறாங்க. 799 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்கோட வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அதே செக்குடுல இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் வித் ஒரு டார்க் பாட்டில் கிரீன். இதுவுமே வந்து கிரீன் கலர் தாங்க, பிளாக் கிடையாது.
ஸோ இந்த கோல்டன் ஜரி பாருங்க, நல்லா அழகா இருக்கும். உங்களுக்கு ரிச் லுக்ல இருக்கும். வியர் பண்ணும்போது உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். தீபாவளிக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர், மா அமைதியா இருமா. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல வருங்க. ஸோ நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். உங்களுக்கு ஸ்டிஃபா இருக்கிற மாதிரியான காட்டன் கிடையாது. இது நல்ல உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒன் டே ஃபுல்லுமே நீங்க வியர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு எந்த ஒரு இரிட்டேஷனும் இருக்காது. நல்ல ஒரு சாஃப்டான கலெக்ஷனுங்க. இதெல்லாம் நீங்க வந்து கட்டுனீங்கன்னா கலட்டவே நம்மளுக்கு மனசு வராது. அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளா ஃபீலிங்ஸ் இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருங்க. அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துடும். சாரியோட rate 799 with free shipping. Ash with dark navy blue colour. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் திரும்பவும் ரீஸ்டாக் எடுத்து கொடுக்குற கலருங்க. ஆஷ் கலர்லாம் மோஸ்ட் டிமாண்டிங் கலர். அதுலயுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த லைன்ஸ் வந்து வீடியோல அவ்வளோக்கா தெரியல, நேர்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்ட்ல வரும். ஆஷ் உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்லயே பிளவுஸுமே வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த பிளவுஸுமே நீங்க வேற ஏதாவது பட்டு சாரி கூட நீங்க மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பியூர் காட்டன்ல வந்துடும். ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குங்கும கலர் மாதிரி வருதுங்க. நல்லா மெரூனும் ரெட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர். பிங்க் கிடையாது. நல்லா உங்களுக்கு குங்கும கலர் மாதிரி இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர். ஸோ இதுவுமே வந்து பிளாக் கிடையாது. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இந்த கலருமே நாங்கள் வந்து நிறைய டைம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்டர் டிசைன் மாறும். சூப்பரான ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில பட்டு சாரி மாதிரியே இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான கலெக்ஷனுங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு ரொம்ப சூப்பரான rich collections. Blouse and pallu. Coffee brown with ஒரு mustard yellow colour combination. Sungudi cotton சாரிலேயே ஜரி checked collections தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 1200க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் தான் கிடைக்கும். நம்ம Sai Texல உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா கலெக்ஷனுக்குமே நம்ம வந்து பிளவுஸோட தாங்க கொடுத்துட்டு இருப்போம். ஸோ ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு பிளவுஸ் இல்லாம கிடைக்கும். நிறைய பேர் நம்ம கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதுதான் சொல்லுவாங்க, உங்ககிட்ட எல்லா கலெக்ஷன்ஸ்லுமே பிளவுஸோட கிடைக்குதுன்ட்டு. ஸோ இது வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். அதே உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல பிளவுஸ் அண்ட் பல்லு. சூப்பரான ஒரு நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க.
ஸோ இந்த செக்குடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு saree ஃபுல்லுமே கோல்டன் ஜரி லைன்ஸ்ல வச்சு வந்திருக்கும். கோல்டன் ஜரிலேயே லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இது வந்து பிரிண்ட் கிடையாது, ஃபுல்லுமே ஜரிலேயே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்டர் பாருங்க, அழகான ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல வந்திருக்கு. ஸோ இதுல வந்து உருவம் வச்சும் இருக்கு, உருவம் இல்லாமலும் இருக்கு. உருவம் வேணான்றவங்க மென்ஷன் பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு சேம் பார்டர் வராது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் அண்ட் பல்லு. சாரியோட rate 799 with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். செகண்ட் கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு பத்திக் டிசைன். ஸோ இந்த saree ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஒவ்வொரு சாரிலுமே ஒவ்வொரு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைன் வந்து பிரிண்ட்டு, உங்களுக்கு பெயிண்ட் கிடையாதுங்க. ஸோ இது வந்து ரிமூவ் ஆகாது, இது பிரிண்ட்டுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி கம்மல் வச்சு வந்திருக்கோம். ரொம்ப நல்ல ஒரு யூனிக்கான கலெக்ஷனுங்க. கீழே கோல்டன் ஜரி பார்டர்ல உங்களுக்கு ஜிமிக்கியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு அன்னம் போட்டு வந்திருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ வந்து நல்ல உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஸோ இந்த பிளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா கீழே அந்த பத்திக் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸ்லீவுக்கு நீங்கள் அதை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்ட் வரும். நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன்ல வர ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான ஆஃபரோட இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட் 700 ருபீஸ்ங்க. ஸோ நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு ஆஃபரோட தரப்போறோம். இந்த saree நீங்க இந்த சுங்குடி காட்டன் saree, so இந்த ஜரி checked saree with blouse collections. So இதுவுமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த சாரியும் இந்த சாரியும் நீங்க வந்து காம்போல எடுக்கும் போது 200 ருபீஸ் லெஸ் ஆகும். ஸோ நீங்க சிங்கிளா வாங்குனீங்கன்னா 700 ருபீஸ் வருங்க ஷிப்பிங்கோட சேர்த்தி. இந்த ஜரி செக்குடு saree plus இந்த பத்திக் டிசைன் saree, இது ரெண்டுமே நீங்க வாங்கும்போது உங்களுக்கு 200 ருபீஸ் லெஸ் ஆகும். இது 500 ருபீஸ்க்கு இந்த saree நம்ம கொடுத்துருவோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோல சூப்பரான ஒரு பத்திக் கலெக்ஷனுங்க. பத்திக் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜிமிக்கி கம்மல் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல நீங்க டூ saree, இந்த பத்திக் கலெக்ஷன்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஜரி செக்குடு saree, இது ரெண்டுமே நீங்க எடுக்கும் போது இந்த சாரியோட ரேட் 700. உங்களுக்கு ஜரி செக்குடு பார்த்தீங்கன்னா 799 வரும். ரெண்டும் சேர்த்து எடுக்கும்போது இது வந்து உங்களுக்கு 200 ருபீஸ் லெஸ் ஆகும்.
ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ அதர்வைஸ் இது வந்து உங்களுக்கு சாரியோட ரேட் 700 வருங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அழகான ஒரு இந்த இலை டிசைன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கீழே பாருங்க, ஸ்லீவுக்குமே அழகான ஒரு நீங்க கீழே வந்து ஸ்லீவுக்கு டிசைன்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். இன்னைக்கு 3 கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது இல்லாம இன்னொரு கலெக்ஷன் இருக்கு, அதுவுமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்க இது வந்து காம்போ ஆஃபர்ல எடுத்துக்கலாம். சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பத்திக் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பத்திக்லேயே. கீழே டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டருங்க. அதுவுமே வந்து நல்ல ஒரு சூப்பரான ஜிமிக்கி கம்மல் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த பத்திக் டிசைன்ஸ்ல எல்லாத்துலயுமே உருவம் இருக்குங்க, சொல்லிடுறேன். எல்லாமே பாருங்க, சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஸோ இதோட ரேட் 700 ருபீஸ். ஸோ நீங்க வந்து காம்போ ஆஃபர்ல ஜரி செக்குடு கூட நீங்க எடுக்கும் போது 500 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ இந்த ஆஃபர் வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தாங்க. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பல்லு போர்ஷன்ல இந்த மாதிரி கோல்டன் ஜரி லைன்ஸுமே வச்சு வந்திருக்கு. நேவி ப்ளூ வித் ஒரு Rama green colour combination. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ் டியூப் டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்திக் கலெக்ஷன்ஸ்ல ஒவ்வொரு சாரியுமே சிங்கிள் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். அழகான இது வந்து ஐஸ் டியூப் டிசைனுங்க. ரொம்ப வியர் பண்ணும்போது அழகா இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப யூனிக்கா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கம்மியாக தான் இருக்கு. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வரும். ஸோ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் 500க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம இந்த ஜரி செக்குடு சாரியோட நீங்கள் இந்த சாரீ எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நாம தீபாவளி ஆஃபரா இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டா இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட வியர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரியில டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். பிங்க் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு கோலம் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ பார்டர் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு மேங்கோ டிசைனும் மயில் டிசைனும் போட்டு வந்திருக்கு. மெட்டீரியல் உங்களுக்கு 100 கவுண்ட்ல வரும். சுங்குடி காட்டன் சாரிலேயே பத்திக் டிசைன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சாரியோட அட்டாச்சிங்ல வரும். 1 மீட்டர் வருங்க பிளவுஸ்.
நல்லா ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில 800 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் 700 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ தீபாவளி ஆஃபரா நீங்க ஜரி செக்டு கூட எடுக்கும் போது 500 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த சாரீ நீங்க தனியா வேணும்னாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. 700 ருபீஸ் ஆகும், free shipping. Coffee brown with ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது வந்து பிளாக் கிடையாது, உங்களுக்கு நல்ல ஒரு dark brown colour combination. So இது வந்து ஐஸ் டியூப் டிசைன்ல இருக்கு இந்த சாரீ. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரா அதுவும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்திக் டிசைனும் வச்சு வந்திருக்கு. ஸோ இதை அழகா நீங்க ஸ்லீவ்க்கு வச்சு ஸ்டிச் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த சாரியோட ரேட் 700 ருபீஸ். நீங்க வந்து காம்போ ஆஃபர்ல எடுக்கும்போது 500 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. தேர்ட் கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்க போறோம் சுங்குடி காட்டன் சாரிலேயே. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் வீடியோல 3 கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் சுங்குடி காட்டன் சாரியில. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜரி செக்குடு பார்த்தோங்க. செகண்ட் ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு அப்பர் பெட் டிசைன் ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிமாண்டிங்காக போன ஒரு கலெக்ஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய பேர் எடுத்திருந்தீங்க. ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாரீ பியூர் காட்டன்ல உங்களுக்கு வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வருங்க. பார்டர் வந்து இந்த மாதிரி அப்பர் பெட் மேலே வந்து உங்களுக்கு வரும். கொஞ்சம் இங்கே வந்து கேப் வச்சு வரும். கோல்டன் ஜரியில ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்ச மாதிரி இருக்குங்க. இதுல உருவம் கிடையாது. நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சூப்பரான மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். பிங்க் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ரன்னிங்ல வந்துடும். இதுதான் சாரியோட பிளவுஸ் போர்ஷன். இது பல்லு. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ்ங்க. சிங்கிள் சாரியா நீங்க எடுக்கும் போது காம்போ ஆஃபர், அதே சேம் காம்போ ஆஃபர். நீங்க இந்த ஜரி செக் கூட இந்த சாரீ நீங்க எடுக்கும் போது 500 ருபீஸ். சேம் நம்ம பத்திக்ல கொடுத்தோம் இல்லைங்களா, அதே காம்போ ஆஃபர். ஸோ இந்த பத்திக் சாரியும் எடுத்துக்கலாம் நீங்க ஜரி செக்கு கூட. ஸோ இந்த அப்பர் பட் டிசைன் கலெக்ஷனும் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு pure cotton saree collections with blouse collections. So இதோட ரேட் எல்லாம் வெளியில உங்களுக்கு 800 900க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க வித் பிளவுஸ்ங்க. நார்மல் நீங்க ஒரு வாயில் காட்டன் சாரியை நீங்க 500 600 ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமா நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஆஃபர் ரேட்டா இது வந்து ஜரி செக்குடு வாங்கும் போது மட்டும் காம்போ ஆஃபரா உங்களுக்கு இந்த சாரியும் அப்பர் பெட் பார்டர் சாரியும் இந்த பத்திக் சாரியும் 500 ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம்.
இது வந்து நீங்க சிங்கிள் சாரிமாவே எடுத்துக்கலாம். 700 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவாப்பழ கலர்ல ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். சுங்குடி காட்டன் சாரிலேயே அப்பர் பெட் பார்டர் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் திரும்பவும் நம்ம ரீஸ்டாக் எடுத்து கொண்டு வரும்போது இந்த சாரியோட ரேட் 700 வருங்க. அப்போ வந்து நீங்க இது 500 கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இன்னைக்கு நம்ம ஆஃபரா, தீபாவளி ஆஃபரா நீங்க இந்த காம்போ ஆஃபர்ல எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு 500 ருபீஸ் வரும். சிங்கிள் சாரியா எடுக்கும் போது 700 ருபீஸ்க்கும் எடுத்துக்கலாம். With blouse collections, pure cotton saree collections. சாரியோட குவாலிட்டி பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில இந்த saree ஒரு cotton, pure cotton saree 500 ருபீஸ்க்கு எத்தனை ஊர் போய் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஷ் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு திக் கோல்டன் ஜரி பார்டர். அப்பர் பெட் பார்டர்லாம் நிறைய பேர் வாண்டடா ரொம்ப டிமாண்டிங்காக கேட்கக்கூடிய ஒரு கலெக்ஷனுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மெட்டீரியல் சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு பியூர் காட்டன் 100 கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சாரியோட வியூ பார்க்கும் போதே தெரியும் மெட்டீரியல் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியா இருக்கும்னு. ஸோ இது வந்து உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் வரும், ரன்னிங்ல வந்துருங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன், கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துடும். சூப்பரான டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷனுங்க இது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்ககிட்ட இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் இருந்ததுனாலும் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்குங்க. பட்டு சாரி மாதிரியே இருக்கும். இதெல்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா பியூர் சுங்குடி காட்டன் சாரிலேயே அப்பர் பெட் கலெக்ஷன். ஸோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு இதுவுமே ஒரு சூப்பரான ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்கிற இந்த த்ரீ கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க, ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து batik collections, upper bed border collections. மூணுமே சுங்குடி காட்டன் சாரியில pure cotton saree collections with blouse collections. So இன்னைக்கு என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட் 799 with free shipping. நீங்க இந்த ஜரி செக்குடு சாரீ எடுக்கும் போது இந்த ரெண்டு சாரியுமே பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ரெண்டு சாரியுமே சேர்த்தி கிடையாது, இந்த சிங்கிள் சாரீ நீங்கள் 500 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம் இந்த கலெக்ஷனும். ஸோ பத்தி கலெக்ஷன்ல இருக்கிற இந்த சாரியுமே நீங்கள் 500 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேண்டாம், இந்த சாரீ ஒரு ஒன்று மட்டும் போதும்னா 700 ருபீஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த பத்திக் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் வந்ததுன்னா கண்டிப்பாக 700 ருபீஸ் மட்டும்தான் வருங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர். ஸோ எந்த சாரீ வேணுமோ வீடியோ பார்த்து உடனே உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து.
கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு ஆஃபருமே கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃபர் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.